Welcome back to N Hobbies YouTube channel. Actor விஜயின் தளபதி 66வது படத்துல தெலுங்கின் முன்னணி நடிகராக இருப்பவர் தான் இந்த படத்துல இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. இதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல நெல்சன் இயக்கத்துல உருவாகி வரும் பீஸ்ட் படத்தில் நடித்து முடித்து விட்டார் ஆக்டர் விஜய். இதனுடைய படப்பிடிப்பு முழுவதுமாக முடிவடைந்து விட்டதாகவும் ரிலீஸுக்கு தயாராக உள்ளதாகவும் ஏப்ரல் மாதத்தில் பீஸ்ட் படத்தை வெளியிட பிளான் பண்ணியிருக்கிறாங்க படத்தோடைய டீம். கோலமாவு கோகிலா மற்றும் டாக்டர் படங்களை தொடர்ந்து தற்போது விஜய் நடிப்பில் பீஸ்ட் படத்தை இயக்கியுள்ளார் நெல்சன் திலீப் குமார். மலையாள நடிகர் சைன் டாம் சாக்கோ மற்றும் இயக்குனர் செல்வராகவன் உள்ளிட்டோர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்களாமா. இந்த படத்துல செல்வராகவன் அரசியல்வாதி கதாபாத்திரத்தில் நடித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. பீஸ்ட் படத்தை முடித்துவிட்டு தெலுங்கு இயக்குனர் வம்சி பைடிபள்ளி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கிரியேஷன்ஸ் தயாரிப்புல ஆக்டர் விஜயின் 66வது படம் உருவாக்க போவதாக அபிஷியலாவே அறிவிப்பு வெளியானது. இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் மகேஷ் பாபு மகள் மற்றும் பிரகாஷ்ராஜ் ஆகியோர் நடிக்க இருப்பதாக ஏற்கனவே செய்திகள் வெளியானது. இந்த நிலையில் தளபதி 66வது படத்துல தெலுங்கின் முன்னணி நடிகராக திகழும் நானி நடிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவர் ஏற்கனவே எஸ் எஸ் ராஜமௌலி இயக்கிய நான் ஈ படத்தில் நடித்து தமிழ் சினிமா ரசிகர்களை மத்தியில் நல்லாவே பிரபலமானவர்னு சொல்லியாகணும். ரீசெண்டா நானி நடிப்பில் வெளியான ஷாம் சிங்கா ராய் படம் செம்ம ஹிட் அடித்தது அப்படின்னு சொல்லி ஆகணும். தளபதி 66வது படம் குடும்ப பாணியில் காதல் படமாக உருவாக உள்ளதாகவும் தளபதி 66வது படத்தை கதையை கேட்ட உடனே ஆக்டர் விஜய் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி ஸ்கிரிப்டை கேட்டு 20 ஆண்டுகள் ஆகிவிட்டது என கூறியதாகவும் படத்துடைய தயாரிப்பாளர் தில்ராஜு தெரிவிக்கிறார். தளபதி 66வது படத்தை இந்த ஆண்டு தீபாவளி அல்லது அடுத்த பொங்கலுக்கு வெளியிடலாம் என பேசப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு இன்னும் வேணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. டாடா, பாய்.